சிறப்பு வாய்ந்த சிவன் கோயில் பூந்தமல்லியில். சூப்பராக ஆ சூப்பராக அப்படியே காற்று ஜில்லுன்னு இருக்குது. சாயந்தரம் அஞ்சு மணி, செம்ம காற்று பாருங்க. அப்படியே மரம் ஃபுல்லாக கோயில், பெரிய சிறப்பு வாய்ந்த கோயில், ரொம்ப நல்லாயிருக்கும். எல்லா சாமியும் இருக்குது. அந்த காலத்து பின்பக்கம் வந்து அப்படியே சாமி கும்பிட்டு அப்படியே வரேன். ரொம்ப சிறப்பு வாய்ந்த கோயில், பழமை வாய்ந்த கோயில், ரொம்ப சிறப்பு வாய்ந்த கோயில். இதெல்லாம் லைன் பாருங்கள், அப்படியே கோயிலை சுற்றி லைன் ஃபுல்லாலாம் அப்படியே போ. இப்போல்லாம் எக்ஸ்டெண்ட் பண்ணிட்டு வராங்க. கூட்டம் அதிகமாகிடுச்சு, மழை காலம், வெயில், அதனால் எல்லாம் இப்போது முதல்ல ஓப்பன் பிளேஸில் தான் நிற்கணும். கட்டை கட்டி வச்சுருப்பாங்க. இதில் பட்டிமன்றம், இந்த பரதநாட்டியம் இதெல்லாம் அதுக்குள்ளே நடக்கும். அப்படியே கோயில் சுற்றி வரோம். பெரிய கோயில், நல்லா சுற்றி வரலாம். இது உள்ளே இருந்து எடுக்கிற பாருங்க. முன்னாடி நுழைவு வாயில் உள்பக்கம். அப்படியே எல்லா மரமும் அந்த காலத்து மரங்கள் எல்லாமே பழமை வாய்ந்த மரம் தான். சூப்பராக நல்லா அப்படியே நல்லா காற்று, செம்ம காற்று, செம்ம காற்றுலாம். அப்படியே வந்து அப்படியே முன்னாடி கோயில் தான். உள்ளே நுழைஞ்சி வந்தா அப்படியே கோயில், அப்படியே உள்ளே நுழைஞ்சி வந்தா அப்படியே வந்தால் இப்படி வந்தால் பின்னாடி பக்கம் போய் பெரிய குளம் இருக்குது. இதில் தெப்ப தெப்பத்தேர் ஓட்டுவாங்க. ஒரு வாரம் அப்படியே உள்ளே நுழைய இடம் இருக்காது. ரொம்ப நாள். இதான் பின் பக்கம். இது வழியாக போனால் குளம் பாருங்க. அது இதோ அந்த குளம், குளம் பூட்டி வச்சுருக்காங்க. பெரிய குளம். இங்கே நேராக கேட்டு தெரியுது பாருங்க. அதுதான் குளம், பெரிய குளம். பின் வாசல் இது. இது அப்படியே வந்தால் முன்னாடி கருடன் இது அப்படியே உள்ள அப்படியே இதுதான் நுழைவாயில் உள்ள. நல்லாயிருக்கும் கோயில். அப்படியே சுற்றி வந்தால் அப்படியே ஏதாவது அந்த பொங்கல்லாம் வச்சு ஆஃபீஸ் ரூம் பொங்கல் வச்சு கொடுப்பாங்க. அன்னதானம் டெய்லி கொடுப்பாங்க. அப்படியே உள்ள அனுமதி இல்லை.